விரி பொழில் சூழ் குன்றையார் விரல் மிண்டற்கு அடியேன். விறன்மிண்ட நாயனாருடைய புராணத்தை காண இருக்கின்றோம்.
விரி பொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கு அடியேல்.
இந்த செய்தி ஏற்கனவே நமக்கு சொல்லப்பட்டதாக இருந்தாலும் இவருடைய ஊர் பெயர் மற்றவையெல்லாம் இதில் குறிப்பிடப்படுகிறது. விறன்மிண்ட நாயனாருடைய ஊர் மலைநாட்டைச் சார்ந்த செங்குன்றூர். இன்றைக்கு செங்கனூர் என்று நாம் அழைக்கின்றோம். அதை கொல்லத்துக்கு அருகிலே பனிரெண்டு தொலைவிலே உள்ள செங்கனூர் பகவதி அம்மன் கோவில் என்று நாம் இன்றைக்கு சொல்லுகின்ற அந்த செங்கனூர் தான் இவருடைய ஊர். அந்த ஊர் மலையாள தேசத்திற்கு ஏன் அந்த பெயர் வந்தது என்பதையும் நாம் இதில் பார்க்க முடியும். எப்படி என்றால், ஜமதக்கினி முனிவராகிய பரசுராமர் தன்னுடைய தந்தையாகிய ஜமதக்கினி முனிவரை கார்த்திவீரார்ஜுனன் என்ற சத்திரிய மன்னன் கொன்றதன் காரணமாக ஆயிரம் சத்திரியர்களை கொல்வேன் என்று தவம் செய்து இறைவனிடத்திலே வேண்டி நிற்க அவர் பரசு என்கிற ஆயுதத்தை கொடுக்கிறார். அதற்கு மழு என்று பெயர், கோடாரி. அதனால் அதனை வைத்துக்கொண்டு அவர் சத்திரியர்களை எல்லாம் வீழ்த்துகிறார். அதனால்தான் சத்திரியர்களுக்கு தான் எதுவும் சொல்லித் தருவதில்லை என்பதை சொல்லி கர்ணன் வந்து இடத்திலே பாடம் கேட்க வந்தபோது நீ உன் நீ எந்த குலத்தை சார்ந்தவன் என்று கேட்கிறார். அவன் தன்னுடைய குலத்தை மறந்து அல்லது மறைத்து அந்தணன் என்று கூறுகிறான். அத்தகைய பரசுராமர் மழு ஆயுதத்தை வீசி எறிந்த இடம்தான் மலைநாடு, பரசுராமனுடைய தேசம் என்று சொல்லுவோம். அந்த மலைநாட்டிலே தான் இந்த செங்குன்றூர் அமைந்திருக்கிறது. அங்கு அந்தணர்கள் அதிக வாழும் பகுதியிலே வாழ்ந்தவர்தான் நம்முடைய விறன்மிண்ட நாயனார். அவர் சிவத்தலங்களை எல்லாம் தரிசிக்கும் எண்ணத்தோடு அங்கிருந்து புறப்பட்டு திருவாரூருக்கு வருகிறார். திருவாரூரில் எம்பெருமானுடைய தியாகாசிரை வணங்கி கொண்டிருக்கும் போதுதான் வன்தொண்டராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அமர்ந்திருந்த அடியார்களை காணாமல் உள்ளே செல்ல, நம்மை மதியாது செல்லுகிறாரே இவர் என்று சொல்லி இவரை அடியார்கள் கூட்டத்திலிருந்து நாம் ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று சொல்லி சுந்தரமூர்த்தி புறகு என்றாராம். உடனே எல்லோரும் சொன்னார்களாம், சிவபெருமானைத்தானே அவர் காணப்போகிறார் என்று சொல்ல, அப்படியென்றால் சிவபெருமானும் புறகு என்றாராம். இதனால் சிவபெருமான் உன்னையும் என்னையும் சேர்த்து தள்ளி வைத்து விட்டார்கள், சென்று அவர்களை பாடு என்று சொல்ல, அதன் காரணமாகத்தான் திருத்தொண்டர் தொகை பாடப்பட்டதாக நாம் முதலிலே பார்த்திருக்கிறோம். அன்றைக்கு அந்த கூட்டத்திலே அமர்ந்து கூறியவர்தான் விறல்மிண்டர்.
இந்த விரல்மிண்டருடைய இந்த செயலால் நமக்கு கிடைத்ததுதான் திருத்தொண்டர் தொகை. அதன் பின்னர் தான் அதனுடைய வழிநூலாகிய நம்முடைய Periyapuranam. சரி, இவை தவிர பெரிய புராணத்திலே சேக்கிழார் சொல்லாத விறன்மிண்ட நாயனாருடைய கதை ஒன்று உண்டு. அது வழக்கத்தில் இருக்கிறது. அது என்ன என்று கேட்டால், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இப்படி செய்ததன் காரணமாக திருவாரூர் எல்லையை மிதிக்க மாட்டோம் என்று தன் மனைவியை அழைத்து கொண்டு புத்தாற்றங்கரையிலே வந்து சிவாலயத்தை அமைத்து வாழ்ந்தாராம். யாராவது திருவாரூரிலிருந்து வருகிறோம் என்று சொன்னால் அவர்கள் கால்களை வெட்டுவதற்காக கையிலே வாளோடு இருப்பாராம். ஒரு நாள் அவரை சோதிப்பதற்காக வந்த சிவபெருமான் திருவாரூரிலிருந்து வருகிறோம் என்று சொன்னவுடன் கோபம் கொண்ட விறன்மிண்ட நாயனார் அவரை வீழ்த்துவதற்காக தன்னுடைய கையிலிருந்த ஆயுதத்தோடு அவரை விரட்ட எம்பெருமான் ஓட ஓடி திருவாரூர் எல்லையை மிதித்துவிட்டு வந்தோம் இப்பால் என்று சொன்னாராம். திருவாரூருக்குள் வந்துவிட்டாரே என்று சொல்லி அவரை தண்டிக்காமல் நிறுத்த எம்பெருமான் தன் உருவத்தை காட்டி அவரை ஏற்றுக்கொண்டாராம். வந்தோம் இப்பால் என்ற இடம் வெண்டாம்பாளை என்று இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. இவையெல்லாம் திருவாரூர் தலபுராணம் கூறுகின்ற விறன்மிண்ட நாயனார் பற்றிய கதைகள். ஆக விறன்மிண்ட நாயனார் செங்கனூர் என்கின்ற மலைநாட்டைச் சார்ந்தவர். அவரே திருத்தொண்டர் தொகை பாடுவதற்கு காரணமாக அமைந்த பெருமனார். அத்தகைய பெருமையுடையவரே அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக கருதப்படுகிறார். இதோ அவரை பற்றிய பாடல்.
ஞாலம் உய்ய நாம் உய்ய நம்பி சைவ நன்னெறியில் சீலம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்பாட செழுமறைகள் ஓலம் இடவும் உணர்வறியார் அடியார் உடனாம் உளது என்பால் ஆலம் அமுது செய்த பிரான் அடியார் பெருமை அறிந்தாராறு.